வணக்கம் தமிழர்களே, tamil universe இந்த வீடியோ பார்க்கலாம். சன் டிவியில் malli சீரியலில் சுப்பிரமணியம்ன்ற கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் madhan bob அவர்கள். இவர் கடைசியாக நடித்த சீரியல் malli serial தான். madhan bob அவர்களை நீங்கள் நூற்றுக்கணக்கான திரைப்படங்களில் காமெடி நடிகராக பார்த்துருப்பீங்க. அவர் இசைக்கலைஞராக இருந்து தான் காமெடி நடிகராக மாறினார். அதுக்கப்புறம் சின்ன திரையிலையும் இவர் வந்தார். பல ஷோக்கில் நடுவராகவும் இவர் ஒர்க் பண்ணியிருக்காரு. இதே போல் சீரியல்கள்லேயுமே madhan bob அவர்கள் நடிக்க ஆரம்பித்தார். ஆனால் இப்போது அவர் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட அவர் தன்னோட 71வது வயதில் மறைந்த செய்தி வெளியே இருக்குது. சன் டிவியில் கலக்கப்போவது யாரில் இவர் நடுவராக இருந்தப்போ அந்த ஷோவே ரொம்பவும் கலகலப்பாக இருக்கும். ஏன்னா இவரோட சிரிப்பு தான் இவரோட ஐக்கானாகவே இருந்தது. இவரோட மறைவு கேட்டு இப்போது பல பிரபலங்களுமே வந்து அஞ்சலிகளை செலுத்திட்டு வராங்க. நிஜ வாழ்க்கையிலையுமே சிரித்த முகத்தோட எல்லாத்தையும் வரவேற்கிறதுல சிறந்தவர் தான் madhan bob அவர்களோட நெருங்கிய வட்டாரங்கள் இப்போது தங்களோட இரங்கல்களை பதிவிட்டு வராங்க. tamil சார்பாக நாங்களும் madhan bob அவங்களோட குடும்பத்திற்கு எங்களோட ஆறுதல்களை சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் கீழே கமெண்டில் madhan bob அவர்களுக்கு இரங்கலை பதிவிட்டுருங்க. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.